ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தப்பற்று என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் சிற்சபை அப்பனை கண்டுகொண்டேன் அருள் தெல்லமுதம் சற்சபை உள்ளம் தழைக்க உண்டேன் உண்மைதான் அறிந்த நற்சபை சித்திகளெல்லாம் என் கைவசம் நன்னு பெற்றேன் பொற்சபை ஓங்க புரிந்த ஆடுதற்கு புகுந்தனனே என இப்பாடலை பதிவு செய்கிறார். இதுவரை வந்த அருளாளர்களும் சிற்சபை எனும் புருவமத்தியை நோக்கிதான் தவம் செய்தனர் என்கின்றார் நம் பெருமான். இதனை 5346ஆம் பாடலில் எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் என்பது வாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி எனவும் 5347ஆம் பாடலில் சைவ முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி எனவும் கூறுகிறார். அன்று தவம் மூலாதார ஒளியை காற்றின் இயக்கத்தால் மனதை உருக்கி ஆறு ஆதாரம் கடந்து நிராதாரம் சேர்ந்தனர். இது அன்று முடிவான நிலை, அதாவது பராபரை அறிவு, பராபரை வெளி. இதனை ஔவையார் தன்னுடைய அகவலில் மூலாதாரத்து மூன்றெழும் கனலை காலால் எழுப்பி கருத்து அறிவித்தே என்பார். இந்த கருவித்து அறிவித்தவர்கள் பெற்ற நிலை முத்தி நிலை, சித்தி நிலை. இதனை மகரிஷி உறுதி செய்கிறார். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறியாமே மரணத்தை வெல்லலாம். உண்மைதான் அன்று. ஆனால் அவர்கள் காற்றின் இயக்கத்தால் இறைவனை காணவில்லை என்ன?
நம் பெருமான் கூறும் பாடல் சான்றாக உள்ளது. கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணை மகை கூடாத வண்ணம் மலை குகை முதலாம் இடத்தில் உணாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனம் அடக்கி ஒரு பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதலின்றி தூங்காது விழித்த தூய சதா நிஷ்டர்களும் துரிய நிலையிடத்தும் காணாத வகை ஒழித்த கல்வனை என் கண்ணால் கண்டு கொண்டேன், கலந்து கொண்டேன், கனிந்து கொண்டேன், கழித்தேன் என்றார் ஐயா. அவங்களும் மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் இறைவனுக்கான பராபர அறிவால் தாண்டி போகும்போது எல்லாம் கரைந்து போய்விடுகிறதென அட்டகம் மூணாம் பாடலில் பரம்பர உணர்வால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் உரைத்து ஏற்றக்கூடிய கடவுள் இயற்கை உண்மை கடவுள் எனவும், மேலும் அகவலில் முத்தி என்பது நிலை 300 சாதனம் எனவும், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், இது மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓங்குற விளங்குவது எனவும், ஏழு நிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கியது வயங்குவது எனவும், ஆனால் இதை கடந்து ஞானமை சித்திய நிலை என்பது நவநிலை, ஏகாதச நிலை, திரையோதச நிலை, ஈரநிலை கடந்து பூரண சுகமாக பொருந்தக்கூடியது என அகவல் உறுதி செய்கிறார். முன்பு உள்ள அருள் 21,600 தினசரி நாம் விடும் ஒரு நாள் மூச்சு சுவாசம் அதை தான் கட்டுக்குள் கொண்டு வந்து மனம் என்றதால் கோவில் என்றால் சிதம்பரம் என 21,600 தங்கோட்டுடன் கூடிய பொற்சபையில் சிற்சபாநாதாராகிய ஆடல் வல்லான் நடராஜரை அமர்த்தி இறைவனை சிதம்பர ரகசியம் என உருவம் நடராஜர், ஒரு அருவம் மரகதலிங்கம், அருவம் ரகசியம். பூர்வ ஞான சிதம்பரத்தில் கடவுளை காட்டினார்கள் தமிழ் சான்றோர்கள். ஆனால் இன்று உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் அறிவு, தெளிவு, விளக்கம். சிதம்பரம் என்றால் சித்து ப்ளஸ் அம்பு ப்ளஸ் பரம். மேலான நிலையில் நம் உள்ளுள்ள சிறிய அம்பரமாகிய வெளியில் ஜோதி தரிசனம் நாம் காண்பது. சிற்சபை அப்பனை கண்டுகொண்டேன், அவர்தான் இயற்கை உண்மை கடவுள். அவரை முதல முதல்ல பார்த்தது உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர் நலம் பரவ 23/5/1867 வைகாசி 11 தருமச்சாலை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டுகொண்டார். இந்த உண்மை பெருமான் மூலம்தான் அறிவிக்கப்படுகிறது. இதற்கு முன் மகரிஷியும் கூறினார். புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமென உற்று அறிந்து உணர்ந்து என்கின்றார். இறைவன் தன் உள் உள்ளதாக கூறியவர் அவரை அடைய அந்த கதவு அன்று திறக்கப்படவில்லை. அந்த கதவை ஆதியில் பூட்டியவன் ஒரு வல்லவன் என்பார் ஐயா. அவன் மறைத்ததை ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய பூட்டை ஒருவரும் திறக்க வரவில்லை என்றால் நான் வந்துள்ளேன் என்று மறைந்துள்ளது. அவைகளில் ஒருவாறு செயலால் பெற்ற ஆற்றலை கற்பனைகளாக சொல்லி இருக்கிறார்கள் என்றால் உண்மையாக கூறவில்லை. உரைநடை பக்கம் 467 பேருபதேசம். முன்பு கூறிய உறுதி பொருள் 4: அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவு எனும் காரணவகையால் கூறப்பட்டதென திருக்குறள் மெய் உணர்ந்த உரையாசிரியர் பரிமேலழகர் கூறுகிறார். ஆனால் இன்று உறுதி பொருள் 4. அது ஏமசக்தி குணம் தங்கமாக சத்துவத்தின் சத்துவமாகிய ஜீவகாருண்யம் செய்து பெற வேண்டும். சாகா கல்வி என்பது காற்றின் இயக்கமாகிய மனத்தில் பயின்றால் மறந்துவிடும். ஆனால் ஒளி இயக்கமாகிய அறிவாகிய ஆன்மாவில் பயின்றால் பயிலும்போது நிலை பெற்ற உயிர் மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன் உயிர் அஞ்சுமினை, அதாவது மரணப்பிலா பெருவாழ்வு வித்து வளர வளர கொல்லாமை புலால் உண்ணாமை கடைசி வரை கடைபிடித்து சத்துசாரம் பரோபகாரம் செய்தால் தத்துவ நிக்கிரகம். தத்து என்பது அது, அது என்பது சிவத்தின் தன்மை, சி என்பது பேரொளி இயக்க, வா என்பது தடையற்ற காற்றாகிய பேராற்றல் இயங்குகிறது என்கின்ற உண்மையை நாம் மண்முள் அறிய ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று பரோபகாரம் செய்ய செய்ய எல்லாம் செயல்கூடும். கடவுள் நிலையறிந்து அம்மையமாதல். அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு கடவுள் நிலையாகிய அருள் எனும் பெரிய தயவை அடைய அருள் நிலையறிந்து நாம் பரோபகாரம் செய்து அருள் பூரணமானால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம் என கூறியதோடு மட்டுமல்லாமல் 31/1874 இரவு 12 மணிக்கு அந்நிலையை நம் ஐயா அடைந்தார். பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தேன், இறைவனை உற்றே கலந்தான், நானும் அவனும் ஒன்றானோம். இந்நிலையை நாமும் அடையலாம் என உண்மை பத்திரிகையில் உறுதி செய்கிறார். சிற்சபை அப்பனை கண்டுகொண்டேன் என்பது எண்ணுவது தவம். அந்த எண்ணத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உணவு வழங்கினால் அது இன்று பரோபகார செயலால் நம் மனமது செயல்பட்டதால் நமக்கு ஆற்றல் கூட கூட மனதில் என்ன நிலை தோன்றாது அமைதியாக இருப்பது. இது முதல் நிலை. புறத்தில் ஜீவகாருண்யம் செய்து பிற உயிரை தன்னுயிராக எண்ணுவது.
இந்த ஆற்றலுடன் உபகார சக்தியின் உதவியால் இந்த ஆற்றல் ஆன்மாவில் கலந்தால் இரண்டாம் நிலை. இங்கு அருள் நாம் ஜீவகாருண்யம் செய்த சிறிய தயவு பெரிய தயவாகி பூரணமானால் இறைவனின் தயவு பேராற்றல் எனும் அருட்சக்தி ஆன்ம ஒளியுடன் கலந்தால் இறுதி நிலை. இப்போ உயிர்கள்பால் தயவும் ஆண்டவரிடத்து அன்பும் கொண்டு பலன் எதிர்பாராது பாடுபட்டதால் துன்பம் அறுத்து ஒரு சுரிய சுகம் அன்பராகி நமக்கு கிட்டினால் ஐயா நிலை. இந்நிலையை நம் ஐயா எட்டியதால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. இந்த அமுதம் கடவுள். நாம் மனம் கடந்து ஜீவன் கடந்து ஆன்மா கடந்து உள்ளே போக போக அவர் வழங்குவது. இந்த அமுதம் மட்டும்தான் மரணவிழா பெருவாழ்வு வழங்க முடியும். தெல்லமுதம் உண்டு சிற்சபை உள்ளம் தலைக்க உண்டேன். சத்துவ சம்பந்தமுடைய ஆன்மா தலைக்க உலகளாம் பறவையின் உள்ளத்திலிருந்து அழகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். உண்மை சத்தியம். தான் அறிந்த நற்சபை பொற்சபை அனைத்திலும் புகுத்தாதென அருள் சிற்சபை பொய்நெறி அனைத்திலும் புகுத்தாது என செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவம் என்கின்றார். மேலும் கருணையும் சிவமும் பொருளென காட்சி பெறுக மற்றெல்லாம் அருள்நெறி எனக்கு நீ அறிவித்த வண்ணம் பெற்றிருக்கின்றேன் என்கின்றார். ஆக ஞான சமரச சுத்த சத்திய ஞான சபை நற்சபை. இந்த சபைக்குரிய சித்திகள் ஆற்றல்கள் தான் செய்த ஜீவ தயவு செயலால் பெற்ற கர்ம சித்தி, ஜீவதயவு ஆற்றல் இவருக்கு கூடியதால் உண்டான யோக சக்தி, ஜீவதயவால் பெற்ற அறிவு ஞான சித்தி. இது அல்லாது ஆடூறு சித்திகள் 448 கோடி, கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகள் பெற்று பேரின்ப பெருவாழ்வு பெற்று அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்திய இப்பொழுது அறிவு அண்டாண்டங்கள் கடந்து செல்கிறது என்கின்றார் ஐயா. பொற்சபை ஓங்க புரிந்த ஆடுதற்கு பூந்தேனே. முதல் நிலையில் மனம் கடந்து ஜீவன் கடந்து, இரண்டாம் நிலையில் அருளறிவு பெற்று உடையலார்க்கு இந்த அருளை எடுத்து ஏம்ப புகுந்தேன் என்கின்றார். அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்று எனக்கு என்று வகுத்தமை சிவமே என உறுதிப்பட கூறுகிறார். ஆக நாமும் அந்த அருளை அடைய தினசரி ஜீவகாருண்யம் செய்து அந்த அருளை பெற்று எல்லாம் வல்ல இறைவனின் பேராற்றலை பெற்று எல்லாம் செயல்கூடி அன்பும் அறிவும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் பெற்று நீடூழி வாழ்வோமாக. ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.